இப்பள்ளியில் நடந்த நிகழ்வுக்காக முதல்கட்ட நடவடிக்கையாக இப்பள்ளி முதல்வரை தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளது.
எந்த பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
ஒரு பொண்ணை 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பொண்ணை தனியாக உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சுருக்காங்கங்கிறதுனால முதல்கட்ட விசாரணையின் அடிப்படையில் அவங்கள பள்ளி நிர்வாகம் பணியிடை நீக்கம் செஞ்சுருக்காங்க.
இனி அடுத்து மேல் நடவடிக்கை?
மேல் நடவடிக்கை போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ கல்வித்துறையிலேருந்து மேலேருந்து என்ன மாதிரியான விசாரணை கேட்டிருக்காங்க, என்ன அறிக்கை கேட்டிருக்காங்க?
இப்போதைக்கு என்ன நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க சார். நடந்ததை நாங்கள் சொல்லியிருக்கோம். இனி அடுத்து எங்களுடைய அதிகாரிகள் அடுத்த நடவடிக்கை மேற்கொள்வாங்க.
இப்போ அவங்க தரப்புல இருந்து காவல்துறையில் புகார் ஏதாவது கொடுத்துருக்காங்களா? பெற்றோர் தரப்புல பேசுனீங்களா? பெற்றோர் என்ன சொன்னாங்க?
இல்லை சார், நான் இன்னும் அவங்கள பார்க்கல.
பெற்றோர் தரப்புல எதுவும் பேசல?
இன்னும் நான் பார்க்கல.
பெற்றோர் நீங்க விசாரணை பண்ணக்கூடிய விஷயம் இருக்குமா மேடம்?
கண்டிப்பாக இருக்கும் சார், கண்டிப்பாக இருக்கும்.
விசாரணை எப்போ நடக்கும்?
தெரியலையே சார், இன்றைக்கி விடுமுறை நாளாக போயிருச்சு. இது எல்லாருமே மீட்டிங்கில் இருக்காங்க.
மேடம், இது சம்பந்தமா இந்த பள்ளி குழந்தைகள்ட்ட ஏதாவது தகவல் தெரியுமா? சக பள்ளி மாணவிகள்ட்ட ஏதாவது விசாரிச்சீங்களா?
இன்றைக்கி ஸ்கூல் லீவே சார். இனிமேல் விசாரிப்போம் சார். பள்ளி வேலை நாளில் விசாரிக்கப்படும்.
வழக்கமாக இந்த மாதிரி குழந்தைகள் மாதவிடாய் இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரியான இதுகளுக்கு வந்து என்ன மாதிரியான செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ கல்வித்துறை சார்பில் அறிவுறுத்தல்லாம் கொடுத்துருக்கோங்களா வழக்கமாக?
ஹெல்த் அண்ட் ஹைஜீனிக்காக இருக்கணுங்கிற மாதிரி சுற்றறிக்கை எல்லாமே கொடுத்துருக்கோங்க சார். எல்லா ஸ்கூல்லையுமே அந்த நாப்கின் வெண்டார் மிஷினு, அதுக்கப்புறம் இன்சினரேட்டர், இது எல்லாமே மாட்ட சொல்லி அது எல்லாமே போயிட்டு தான் இருக்குது. ஹெல்த் அண்ட் ஹைஜீனிக் அந்த பீரியடில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்னு தான் சொல்லியிருக்கோம்.
இப்போ இது இஷ்யூ இருக்குன்னா மொத்தமாக வருங்காலங்களில் தனியார் பள்ளிகளுக்கு என்ன மாதிரியான அறிவுறுத்தல் கொடுப்போம்?
கண்டிப்பாக கொடுப்போம் சார். ஃபஸ்ட்டே இது கொடுத்துருக்கோம். பட் இனிமேலும் இது ரொம்ப அதிகமாக இதுக்கு முக்கியத்துவம் தரப்படும்.